ஹாய் ஃப்ரெண்ட், சின்ன மருமகள் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க தமிழ். என்ன இப்படி ஆயிடுச்சு நமக்கு, இப்படி வீடெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப இதாக இருக்காங்க. பார்த்தா இங்கே எப்படியோ மேலே பூரா அப்படியே இதாகி போய் வந்து நிற்கிறாரு. காயம்பட்டு அப்படியே ராஜாங்க உட்காந்துருக்காங்க. கருப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்படிலாம் இங்கே சும்மா விழுந்துட்டேன், விழுகவெல்லாம் இல்லை, அடிபட்டவங்களை காப்பாற்றிட்டு வந்திருக்காரு அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. ராசாங்க தங்கச்சி இருந்துட்டு, அத்தை நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா, என்னடா சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே ஹோட்டலில் அடிச்சு நொறுக்குனுக்கு இவன் போய் காப்பாற்றிட்டு வந்திருக்கான்னு. உடனே மாமியார் வீட்டுக்கு தத்து கொடுத்தாச்சு என் பிள்ளைய, சே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. ஏன் இப்படி ஏற்றி விடுறீங்கன்னு சேதுபதி அவங்க அத்தையை பிடிச்சி திட்டுறாங்க. தாமரை அம்மாவை பார்த்தீங்கன்னா சே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நொந்துட்டு போயிடுறாங்க. பார்த்தா அப்படியே ரொம்பவே தமிழ் போயிட்டு புருஷன்ட்ட கெஞ்சுறாங்க, என்ன என்னை காப்பாற்றுனதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்ட்டு. நான் யாருக்காகவும் காப்பாற்றல, ஒரு ஒரு புள்ள ஒரு பொண்ணை வந்து அயோக்கிய வந்து ஏதோ பண்ண பார்த்தான், அதுக்காகத்தான் காப்பாற்றினேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்புறமா கருப்பு விடுத்தா விடுத்தா அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு போயிடுறாரு. அப்புறம் சோகமாக அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே தாமரை என்ன பண்ணுறாங்க, டாம் தூம்னு குதிச்சுக்கிறாங்க ரூமுக்குள்ளே போயிட்டு, சே என்ன இப்படி நடந்து போச்சு ஐயோ அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க. என்ன சத்தம் வருது தாமரை ரூம்ல இருந்துட்டு அப்படின்னு போய் கருப்பு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க அம்மாட்ட கத்திட்டு இருக்காங்க. அடி விடுடி, ஏண்டி இப்படி கத்துற, போமா நான் பிளான் போட்டது எல்லாமே சொதப்புது. அன்னைக்கு அப்படித்தான் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் போலீஸுக்கு ஃபோன் போட்டேன். அந்த ஆறுமுகத்திட்டேருந்து ஃபோனை வாங்கி அவன் பார்த்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணி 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 காசு நகைன்னு வாங்கிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது நின்று போச்சு. ஆனால் அன்னைக்கு கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கக்கூடாது, தமிழை தமிழை தான் போட்டு தள்ளியிருக்கணும். அப்போ அந்த இடத்துக்கு நான் மனம் மணப்பெண்ணாக போய் இருந்திருப்பேன் சே அப்படிங்கிறாங்க. சரி அது போயிடுச்சு. அந்த குடும்பத்தை அடிச்சு நொறுக்கும் ஹோட்டல் நொறுக்கும்னு ஆள் வச்சு அனுப்பிச்சா இங்கே அங்கேயும் போய் மாமா காப்பாற்றிட்டாங்க. எல்லாம் அந்த குள்ளச்சிக்கு நல்லதாகவே நடக்குது அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அடி பாவி சிரிக்கியலா, எல்லாத்தையும் நீங்கள் தான் பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலை எல்லாத்தையுமே எடுத்துடுறாரு. இவங்க பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு வேக வேகமாக ஓடுறாரு. ஐயா மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு போகிறாங்க சேதுபதிட்ட. என்ன மாமா அப்படிங்கல, இங்கே பாரியா அப்படின்னு சொல்லி மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா அப்படியே எல்லாத்தையும் பேசுகிறாங்க. கல்யாணத்தன்னைக்கு ஃபோனை போட்டது நான் ஏன் போன போடணும், முதல்ல அந்த தமிழை போட்டுக்கலாம் அப்படிங்கிறத கேட்ட கையோட சேதுபதி செம்ம காண்டாரு. மாமா என்ன மாமா, ஆமையா நம்ம தங்கச்சியை தண்டிச்சிட்டுமே, எல்லா தப்பையும் பண்ணது உங்கள் அத்தையும் உங்கள் அத்தை மகள் தான், இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க நான் கேட்டேன் அப்படின்னு. வாங்க மாமா அப்படின்னு சொல்லி வேகமாக வர்றாரு. வந்த கையோட ஏய் தாமரை இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வர்றாங்க. வந்த கையோட அடி பலார் பலார்னு கொடுக்குறாரு. என்ன மாமா ஏன் மாமா அப்படிங்கல, டேய் ஏன்டா என் பிள்ளை அடிக்கிற அப்படின்னு கேட்கல எல்லாரும் வந்துடுறாங்க. அப்பத்தா வந்து ஏன்டா அடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காரியம் பண்ணிக்கா தெரியுமா அப்படின்னு செல்லில் இருக்கிறத காமிக்கிறாங்க. அடி சிரிக்கி மவளே, என் பிள்ளைய உள்ளுக்க போக காரணம் நீ தானா, இந்த வீட்டில் இருக்கக்கூடாது ஐயா ராசாங்கம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ராசாங்கம் வந்து பயங்கரமாக சே நான் பாம்புக்கு பால் வார்த்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னால் நிற்காதீங்க வெளியில் போங்கன்னு சொல்லி தர தரன்னு விழு வெளியில் இழுத்து கொண்டே விடுறாங்க. அண்ணே அண்ணேன்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சுறாங்க. ஆனால் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இங்கே ஈஸ்வர் இருந்துட்டு என்ன தாச்சி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இங்கே வீட்டில் இருக்கக்கூடாது, எங்கள் மாமாவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு நல்ல மாதிரி நடிக்கிறாங்க. அப்பாடா இவளும் தொலைஞ்சிருவா, கொஞ்ச நாள்ல தமிழையும் விரட்டிடலாம், இந்த வீட்டுக்கு அதிபதி நீந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க போஸுக்கிட்ட. இங்கே வெளில தள்ளக்கையோட அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே மன்னிச்சுக்கங்கண்ணே சொல்லி எல்லாருக்காலையும் விழுகிறாங்க.
அதுக்கப்புறம் கருப்பு வந்துட்டு மாமா அன் பாவம் தமிழ்ச்செல்வி எந்த தப்பும் பண்ணலையே, அவங்க வந்து கொட்டையில் ஆ ஆமாம் அதை மறந்தாச்சு அப்படின்ட்டு, ஏ டேய் போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வாடா, என் மருமகளை கூட்டு வாடா அப்படின்னு சேதுபதி போய் கையை நீட்டுறாரு. வா தமிழ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே கெத்தாக கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்கன்னே, நீங்கள் தாமரையும் அவங்க அம்மாவும் அழுகுறாங்களா, இப்போ வேணால் ஒன்று பண்ணலாம், நீங்கள் அதே கொட்டையில் இருங்க, இந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பணிவிடையும் நீங்கள் செய்கிறீங்க, தமிழோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் தான் துவைக்கிறதுலேருந்து அவள் பாத்திரம் தின்னு வைக்கிற எச்சி தட்டு முதற்கொண்டு நீங்கள் தான் கழுவணும், அவளுக்கு சமைக்கிறது வந்து எல்லாம் பண்ணணும், சுத்தமாக இருக்கணும், பயங்கரமாக இந்த தண்டனை ஏற்றுக்கிட்டு இருக்கிறதா இருங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு போங்க அப்படி சொன்னோன்னே சரி நம்ம இப்போதைக்கு இங்கே இருக்கிறதா நல்லது, ஏமா இப்போ வந்து தமிழ் இங்கேருந்து சாதிச்சு உள்ளார வந்துட்டால அதே மாதிரி நம்மளும் இங்கே சாதிச்சுட்டு உள்ளார போகணுண்டி அப்படின்னு பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் எப்படி மாமாவை அடைஞ்சு தீரணும், அதுக்கு நான் இங்கே இருந்தால் தான் நல்லது அப்படின்ட்டு சரிங்க மாமா இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ பண்ணதுக்கு இன்னொரு தண்டனை, இது மட்டும் பத்தாது அப்படின்ட்டு இந்த தோட்டம் ஃபுல்லாத்தையும் களை எடுக்கணும், தண்ணி தெளிக்கணும், கூட்டணும், இது வந்து டெய்லி ரெண்டு வேளை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு தண்டனை கொடுக்குறாரு. இது ஒன்றும் பெரிய தண்டனை இல்லையே, கூட்டுறதும் தண்ணி விடுறதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இதுகெல்லாம் மேனா மணிக்கிங்க, செல்லு நோண்டுறதும் வாய்க்கு இப்படி சோத்தை எடுத்து விரல்லேருந்து தட்டுலேருந்து எடுத்து கொண்டு வரது கூட சோம்பேறியாக நினச்சி கஷ்டம்னு நினைக்கிற ஜென்மங்க இவங்க. அதனால தான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து பெரிய தண்டனை மாதிரி தான். அதனால தான் ராசாங்க இப்படி ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மருமகளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஐயோ போச்சே, நம்மளே வெட்டின குழியில் நம்மளே விழுந்துட்டோமே, இது எல்லாத்துக்கும் அந்த கருப்பு தான் காரணம், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்னு நன்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சேது வந்து உள்ளுக்க கூட்டி போய் என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படிங்கிறாங்க. விடுங்க, நீங்கள் என் கூட பேசுகிறதே போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா? உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.